இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெரியோரே, உங்களை இன்றைய நாளிலே ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். இன்றைய நாளை நமக்கு தந்து ஆசீர்வதிக்கும் போது, ஆண்டவரே, நாங்கள் செல்லும் வழியிலெல்லாம் உம்முடைய அருள் பிரசன்னம் இருக்கட்டும். நாங்கள் இன்றைய நாளிலே உம்முடைய பாதத்தில் கேட்கின்ற இறைவார்த்தை ஆற்றல் அபிஷேகம் உங்களுக்கு கிடைக்கட்டும். இன்றைய நாளை உம்முடைய பாதத்திலிருந்து நாங்கள் ஆரம்பிக்கும் போது உம்முடைய அருள் பிரசன்னம் எங்களை சூழ்ந்து பாதுகாக்கட்டும். முன்னாகவும் பின்னாகவும் வலமாகவும் இடமாகவும் இருக்கட்டும். ஆசீர்வதியும். எங்களை தொடர்ந்து இந்த நாளிலே ஆசீர்வதித்து நாங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளையும் எங்களுக்கு நல்ல முயற்சிகளாக, பலன் தருகின்ற முயற்சிகளாக எங்களுக்கு தாரும். எங்களுடைய குடும்பத்தையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். ஆமென். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை மார்க் எழுதிய நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 51வது இறைவார்த்தை. இயேசு அவரை பார்த்து, உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார். பார்வையற்றவர் அவரிடம், ரபூனி, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். உமது விருப்பம் என்ன? உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று இயேசு கேட்டபோது, நமக்கும் இப்படி கேட்டால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். ஏனென்றால் நம்முடைய சிறியதும் பெரியதுமாகிய விருப்பங்களை நிறைவேற்றி தருபவர் இயேசு. கடவுளின் சந்நிதியில் ஜெபத்தோடு நான் வேண்டுகின்ற எனது விருப்பங்களுக்கு விலையுண்டு. காரணம், கடவுள் அதை நிராகரிக்க மாட்டார். அவனுடைய விருப்பம் என்ன என்று இயேசு கேட்டார். இயேசுவே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்று பார்வைக்காக இயேசுவிடம் இறைஞ்சி வேண்டி நின்றார். எனது நிலைமை மாற வேண்டும், எனது முன்னோக்கிய பயணம், முன்னோக்கிய வளர்ச்சி எனக்கு வேண்டும். கடவுள் எனக்கு இவற்றை தரும்போது எனது துன்ப நிலை மாறும். விருப்பங்களை ஒவ்வொரு நாளும் சொல்லி சொல்லி ஜெபிக்க வேண்டும். காரணம், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள் என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. யார் யாரெல்லாம் தொடர்ந்து கேட்கின்றார்களோ அவர்களுக்கு கிடைக்கின்றது. தொடர்ந்து தட்டுகின்றார்களோ அவர்களுக்கு வாசல் திறந்து விடப்படுகிறது. தொடர்ந்து தேடுகிறார்களோ அவர்கள் மட்டுமே கண்டடைகின்றார்கள். கடவுளின் சந்நிதியில் உங்கள் வேண்டுதல் சங்கிலி போன்ற தொடர் ஜெபம். என்னை ஆசீர்வதித்தாலே உம்மை போக விடமாட்டேன் என்ற யாக்கோபின் ஜெபம். இப்படிப்பட்ட வேண்டுதல் கடவுள் ஆசீர்வதித்து உயர்த்துவார்.
துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர், கவலை, வேதனை, சோதனை வரும்போது கடவுள் என்னை காப்பார், அவர் என்னை கீழே விழத்தாட்ட மாட்டார் என்ற நம்பிக்கை நம்முள் வளர வேண்டும். நம்பிக்கை என்ற கேடயம் உங்களை தாங்க வேண்டும். துன்பங்கள் மத்தியில் நீ எழுந்து நிற்கும் போது, வேதனை சோதனையை நீ சந்திக்கும் போது கடவுளின் வார்த்தை உனக்குள் இருக்கிறது என்று பொருள். இறை வார்த்தை உன்னுள் வேர்விட்டு வளர்ந்திருக்கிறது என்பது பொருள். நான் நம்பிக்கையில் வளர்ந்து இறை வார்த்தையில் வாழும்போது நான் வேண்டுவது நடக்கும். பார்வையற்றவர் பார்வை பெற்றார், அவரது நம்பிக்கை அவருக்கு நலம் தந்தது. இன்று இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் நமக்கு கிடைக்க மன்றாடுவோமா? இதோ பார்வையற்றவருக்கு பார்வை தந்த கடவுள், பார்வையற்றிருக்கின்ற எனது சூழலுக்கும் குருடு போன்ற எனது சூழலுக்கும் கடவுள் இன்று பார்வை தருவார், என்னை ஆசீர்வதித்து உயர்த்துவார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.